அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் திருச்செந்தூர் முருகன் பிள்ளை தமிழ் என்று சொல்லக்கூடிய சிற்றிலக்கியத்தை பார்த்துட்ருக்கோம். அதில் இப்பொழுது பார்க்கக்கூடிய பருவம் சப்பானி பருவத்தை தான். அது ஏற்கனவே 4 செயல் பார்த்தாச்சு. இன்றைக்கி சப்பானி பருவத்தில் 5வது செயலும் அதற்குரிய தெளிவுரைகளும் பார்க்க போகிறோம். செய்யுள்: கார் கொண்ட கூடமோர் ஏழும் நீ கற்பிக்கும் மந்திரசாலை, கற்ப தாருவும் நின் புயத்தினுக்கு அணி மாலை, கட்ட வளர் நந்தவனம் சீர்கொண்ட புருகூதனும் தேவர் குழுவும் நின் திருநாமமும் மறவாத பேர், சிகரன் காசலும் உனது திரு ஆபரணம் சேர்வை சேர் பேழை கடல் நீர், பேர்கொண்ட வேலின் புலால் கழுவும் நீர் ஏழு பொழிலும் அத்தனையும் தீவுமோர் பொலி உடனே நின் கலாப மயில் வையாளி போய் மீளும் வீதி எனவே தார்கொண்ட மணிமார்ப செந்தில் வடிவேலனே சப்பாணி கொட்டி அருளே. தரளம் எரி கரையில் வளை தவுள் செந்தில் வேலவா சப்பாணி கொட்டி அருளே. இதனுடைய தெளிவுரை படத்தில் மேலே இருக்கிறது திருச்செந்தூரினுடைய முருகப்பெருமான் படமும் அந்த திருத்தலமும் இதில் காட்டப்பட்டுள்ளது. தெளிவுரை: மேகங்களால் சூழப்பட்ட பேரண்ட கோளங்கள் ஏழும் நீ பிரணவ மந்திரத்தை கற்பிக்கும் மந்திர சாலையாகும். கற்பக மலர்கள் அடங்கிய பூந்தோட்டமே பன்னிரு தோள்களில் அணியும் மலர் மாலைகள் ஆகும். சிறப்பு பொருந்திய இந்திரனும் தேவர் கூட்டமுமே நின் திருநாமம் மறவாதவர்கள். உனது அணிகலன்கள் வைக்கக்கூடிய பெட்டி பொன்மயமான மேருமலை சிகரமாகும். ஏழு கடல் நீரே புகழ்மிக்க நின் வேலில் உள்ள புலாலை கழுவும் நீராகும். ஏழு உலகங்களும் ஏழு தீவுகளுமே நின்னுடைய தோகை மயில் பொலிவுடனே பறந்து செல்லும் நெடிய வீதிகளாகும். எனவே கடம்ப மாலை அணிந்த அழகிய மார்பினை உடையவனே, முத்துக்களை முத்துக்களை வாரி வீசும் சங்குகள் தவழ்கின்ற அலைகளை உடைய கடல்சார் திருச்செந்தூரில் எழுந்தருளியிருக்கும் வேலவா, நின் இரு கைமலர்களை கொட்டி ஆரவாரித்து அருள் புரிவாயாக. இதனுடைய சிறப்புரை கீழே கொடுத்திருக்கு, அந்த பகுதியை பாருங்கள். நன்றி, வணக்கம். இதனுடைய தொடர்ச்சி செய்யுள் மட்டும் கொடுத்துருக்கு. 36வது செய்யுள். கவளமத வெற்பு நிலை உலகு பரவ ரம்பை கொள் கை தாமரை கடக பூண் கதிரொளி விரிவளர் சிகையினுடே சுட்டி மிசை கட்டாணி முத்தொளிரவே பவள இதழ் முத்தமுதம் ஒழுகும் தலைக்குதலை பற்பாதி சொல் தெரியவே புரிபுறம் ஒலிக்க குறுநகை எழும்பிட பைசேடன் உச்சி குளிப்பாய் உவலகம் அனைத்தும் இன வரிவளை முழங்க வெடியுற்றே எருத்த கயல்போய் ஒரு புடை குதி கவரி அளவன் அலையில் புகுதல் உப்புற நெட்ட களித்தோய் தவளாமணி முத்தை அலையறி நகர்க்கு அதிப சப்பாணி கொட்டி அருளே சருவிய புறச்சமய விரதியா குலக்கலக சப்பாணி கொட்டி அருளே என்று அதனுடைய 36வது செய்யுளும் இதில் கொடுக்கப்பட்டிருக்கு. அதோடு இணைந்த 5 6 ஒன்றாக இணைக்கப்பட்டிருக்கு. இதனுடைய தெளிவுரை: அட்டத்திக்கு யானைகள் தாங்கிக் கொண்டிருக்கும்படியான உலகில் போற்றவும் ஒளிமிக்க கைகளாகிய தாமரை மலர்களில் உள்ள கடகங்கள் கதிரொளி வீசவும் முடியில் அணிந்துள்ள நெற்றிச் சுட்டியின் கட்டாணி முத்துக்கள் ஒளி வீசவும் பவளம் சிவந்தவாய் இதழ்களிலிருந்து அமுதம் என விளங்கும் குதலை சொற்கள் பல்பாதி தெரிய வெளிவரவும் கால்களில் சிலம்பு ஒலிக்கவும் புன்முறுவல் பூக்கவும் ஆக தாங்கிக் கொண்டிருக்கும் ஆதிசேடனின் தலையில் குழி விழும்படியாக அகழியல் அனைத்திலும் உள்ள சங்குகள் முழங்க அதனால் கயல் மீன்கள் துள்ளி குதிக்க நண்டுகள் சேறு குழியில் புக உப்பு ஊறும்படி உப்பங்குழியில் தோன்றிய முத்துக்களை வாரி இறைக்கும்படியான அலைகள் வீசும் கடல் சார்ந்த திருச்செந்தூரில் எழுந்திருக்கும் பெருமானே, புறச்சமய விரோதிகளுக்கு எதிராக விளங்குவனே, கைமலராகிய தாமரைகளை கொட்டி ஆரவரித்து அருள் புரிவாயாக என்று சொல்லக்கூடிய பகுதி. இதனுடைய சிறப்புரை கீழே கொடுத்திருக்கு. இரண்டு பகுதிகளையும் இணைந்திருக்கு. அதை பகுதியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.